இதில் யாரா தம்பி உனக்கு அடிச்சே?
அண்ணா நிற்கிறவன் தான்.
எது பிரச்சனை அண்ணே?
யார் இவனா?
இவன் லவன்.
டேய், என்ன உனக்கு அரைஞ்சு?
என் தம்பிக்கு அடிச்சா வந்து என்ன கொஞ்சையா?
தம்பி, நீ வந்து தம்பிக்கு அடிச்சியா?
இல்லை அண்ணா, நான் அடிக்கல அண்ணா.
நீங்க எல்லாரும் தானே இங்க விளையாடிட்டு இருந்த, அந்த பையனுக்கு அவன் அடிச்சானா?
இல்லை, அவனோட முதுகில் பால் தான் பட்டான், பொய் சொல்லி கூட்டிக்கு வந்திருக்கிறான்.
நீங்க ஏன் உங்க அண்ணா கிட்ட போய் சொன்ன இவன் அடிச்சேன்னு? ஆ, நீங்க எல்லாரும் ஒத்துமையா தானே விளையாடுன, உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏன் உங்க அப்பா அம்மா உங்க அண்ணா கிட்ட போய் சொல்றீங்க? நீங்களே அதை முடிச்சுக்கலாம் தானே. நீங்க வந்த உடனே தீர விசாரிச்சுக்கலாமே. வந்த உடனே நீங்க அவனுக்கு அரைகிறீர்கள். நீங்க பசங்க பிரச்சனையை பசங்களே முடிச்சு கொள்வாங்க தானே. தீர விசாரிச்சுக்கலாம் தானே, என்ன நடந்து ஏது நடந்துண்டு. கை இருக்குன்றதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? உங்க தம்பி மேல இருக்கிற வச்சுக்கிற பாசம் தான் எந்த தம்பி மேல நானும் வச்சுக்கிறேன். உங்களோட தம்பிக்கு அவன் அடிச்சேன்னு சொல்லி வந்து அவனுக்கு அரைகிறீர்கள். இப்போ என்ன தம்பிக்கு நீங்க அரைஞ்சிட்டீங்களே. இப்போ நான் உங்களோட சண்டைக்கு வந்தா எனக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போய்த்திரும். பசங்க பிரச்சனை இல்லை, நீங்க தலையிடாங்க. அவங்க பிரச்சனையை அவங்களே மறந்துடுவாங்க. ஏன்னு சொன்னா அவங்க குழந்தைங்க, நாமெல்லாம் வளர்ந்தவங்க. வா தம்பி, குழந்தைங்களுக்கு அன்பை தான் சொல்லிக் கொடுக்கணும், அடிக்க சொல்லிக் கொடுக்க போறா.
அவன் இப்படித்தான் சொல்லி நமக்கு மடி வாங்கி தரும். வாட நம்ம வீட்டை போவோம்.
சிறுவர்கள் சண்டை பிடித்தால் நீங்களும் வந்து சண்டை பிடிக்காமல் அவர்களுக்கு புத்திமதி சொல்லி திருத்துவதே சிறந்தது.